இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, tnpsc குரூப் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இது ப்ரீவியஸ் கொஸ்டின் ஹிஸ்ட்ரியிலேருந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின் ரொம்ப கை கொடுக்கும் என்று நான் ரொம்ப நம்புகிறேன். சரியா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீதி கட்சி பற்றி தவறான கூற்றை சுட்டி காட்டணும்னு கொடுத்துருக்காங்க. சரியா, நீதி கட்சி பற்றி தவறான சுட் அதனை சுட்டி காட்டணும்னு கொடுத்துருக்காங்க. இது தவறானதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், நீதி கட்சியின் முன்னோடி சென்னை ஐக்கிய கழகம் ஆகும். சரியா, இது வந்து தவறானது. ரெண்டாவது பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் தோற்றுவிக்கப்பட்டது. சரியா, கரெக்ட் தான். சரியா, தோற்றுவித்தாங்க. அடுத்தது மூணாம் பாருங்கள், ஜஸ்டிஸ் என்ற தமிழ் மொழி பத்திரிகை தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் நடத்தி வந்தது. அது ரைட் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு நீதி கட்சி மாநாடு சேலத்தில் நடைபெற்றது. அது வந்து தவறானது. சரியா, கரெக்டான ஆன்சர் என்னமோ ஆன்சர் பி தான். ரெண்டு மூன்று தான் கரெக்டு. சரியா, அடுத்த கொஸ்டின், அகில இந்திய காங்கிரஸில் தொழிலாளர் கூட்டமைப்பு பாம்பேயில் எப்போது ஏற்படுத்தப்பட்டது? அகில இந்திய காங்கிரஸில் தொழிலாளர் கூட்டமைப்பு பாம்பேயில் எப்போது ஏற்படுத்தப்பட்டது? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஏ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதாம் ஆண்டு தான் ஏற்படுத்தினாங்க. சரியா, ஆன்சர் ஏ. மூன்றாவது கொஸ்டின், இந்தியாவின் முதல் தலைமை ஆளுநர் யார்? இந்தியாவின் முதல் தலைமை ஆளுநர் யார்? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் சி, வில்லியம் பெண்டிங் பிரபு. வில்லியம் பெண்டிங் பிரபு தான் இந்தியாவின் முதல் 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 தலைமை ஆளுநர். சரியா, அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவைகளை கால அரிசி அடிப்படையில் வரிசைப்படுத்துன்னு கொடுத்துருக்காங்க. கீழ்கண்டவைகளை கால அடிப்படையில் வரிசைப்படுத்து. சரியா, ஃபஸ்ட்டு ஒன்று எதுன்னு பாருங்கள், சைமன் கமிஷன் ரைட்டு தான். அதுக்கடுத்து என்னது வரும் பாருங்கன்னா தண்டி யாத்திரை வரும். சரியா, ரெண்டு, இது ஒன்று. மூன்றாவது எது பாருங்கள், அதுக்கடுத்து என்னது வருமானா ரெண்டு. சரியா, இது மூணாவது. அடுத்து பாருங்கள், மூன்றாவது வட்டமேசை மாநாடு, இது நாலில் வரும். சரியா, ஃபஸ்ட்டு ஒன்று, அதுக்கடுத்து இது வந்து ரெண்டாவது வரும் தண்டி யாத்திரை. சரியா, அதுக்கடுத்து மூணாவது காந்தியர் விருப்பம், நான்காம் மூன்றாம் மூன்றாவது வட்டமேசை மாநாடு வரும். இந்த மாதிரி தான் கால வரிசைப்படி வரும். சரியா, அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் முஸ்லிம்களின் சமூக மற்றும் கல்வி மேம்பாட்டிற்காக தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம் எது? இந்தியாவில் முஸ்லிம்களின் சமூக மற்றும் கல்வி மேம்பாட்டிற்காக தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம் எது? சரியான ஆன்சர் என்ன பாருங்க, ஆன்சர் பி, அலிகார் இயக்கம் தான் இந்தியாவில் முஸ்லிம்களின் சமூக முன்னேற்றத்துக்காக தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம். அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் அந்நியரை எதிர்த்து நடத்திய முதல் கிளர்ச்சி எது? இந்தியாவில் அந்நியரை எதிர்த்து நட நடந்த முதல் கிளர்ச்சி எது? சரியான ஆன்சர் என்ன பாருங்க, ஆன்சர் ஏ, சன்னியாசி அண்டோலன். ஏ சன்னியாசி அண்டோலன் தான் இந்தியாவில் அந்நியரை எதிர்த்து நடந்த முதல் கிளர்ச்சி. சரியா, அடுத்த கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு சூரத்தில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு சூரத்தில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்?
சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. ஆன்சர் சி ராஜ் பிகாரி போஸ். சரியா? ராஜ் பிகாரி போஸ். அடுத்த கொஸ்டின், இந்தியாவது இரண்டாவது வசம் வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்ட இந்திய பெண்மணி யார்? இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்ட இந்திய பெண்மணி யார்? சரியான answer answer A Sarojini Naidu. Sarojini Naidu. அடுத்த கொஸ்டின், இந்திய விடுதலை சங்கத்தை நிறுவியவர் யார்? இந்திய விடுதலை சங்கத்தை நிறுவியவர் யார்? சரியான ஆன்சர் என்ன? Answer B Raj Bihari Bose. Raj Bihari Bose இந்திய விடுதலை சங்கத்தை நிறுவியவர். அடுத்த கொஸ்டின், பொறுத்துக கொடுத்துருக்காங்க, சரியாக பொறுத்துங்க. பிரார்த்தனா சமாஜம் அப்படிங்கிறது என்னது? யாரால் உருவாக்கப்பட்டிருக்குமா? ஆத்மாராம் பாண்டுரங்கால உருவாக்கப்பட்டிருக்கும். அடுத்து ஆரிய சமாஜம் அப்படிங்கிறது தயானந்த சரஸ்வதியால் உருவாக்கப்பட்டது. அடுத்து தேவ சமாஜம் அப்படிங்கிறது சத்யானந்தா அக்னிகோத்திரி அவங்களால் உருவாக்கப்பட்டது. அடுத்து பிரம்ம சமாஜம் அப்படிங்கிறது ராஜ் ராஜாராம் மோகன் ராயால் உருவாக்கப்பட்டது. சரியா சரியாக பொருந்திருக்கு. ரிப்பீட்டட் கொஸ்டின் பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின், கார்கில் போரில் ஊடுருவலை திரும்பிச் செல்ல பயன்படுத்திய இந்திய இராணுவத்தின் நடவடிக்கை நடவடிக்கைகளுக்கு பெயர் என்ன? கார்கில் போரில் ஊடுருவலை திரும்பிச் செல்ல பயன்படுத்திய இந்திய இராணுவத்தின் நடவடிக்கைக்கு பெயர் என்ன? சரியான ஆன்சர் பாருங்க. Answer C operation Vijay. Operation Vijay. சரியா? அடுத்த கொஸ்டின், எந்த ஆண்டு இந்திய பல்கலைக்கழக சட்டம் நிறைவேற்றப்பட்டது? எந்த ஆண்டு இந்திய பல்கலைக்கழக சட்டம் நிறைவேற்றப்பட்டது? சரியான ஆன்சர் நம்ம ஆன்சர் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு. அடுத்த கொஸ்டின், பின்வரும் எந்த தமிழ் இலக்கியத்தில் திருவோணம் என்ற திருவிழா குறிப்பிடப்பட்டுள்ளது? பின்வரும் எந்த தமிழ் இலக்கியத்தில் திருவோணம் என்ற திருவிழா குறிப்பிடப்பட்டுள்ளது? சரியான ஆன்சர் பாருங்க. Answer C Madurai Kanchi. Answer C Madurai Kanchi. அடுத்த கொஸ்டின், எந்த வருடத்தில் டச்சுக்காரர்கள் பழவேற்காட்டிற்கு தங்களது வாணிப தளங்களை நிறுவினர்? எந்த வருடத்தில் டச்சுக்காரர்கள் பழவேற்காட்டில் தங்களது வாணிப தளங்களை நிறுவினர்? சரியான ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி இரநூத்தி பத்தாம் ஆண்டில். ஆயிரத்தி இரநூத்தி பத்து. அடுத்த கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் காந்திஜி பின்வரும் எந்த செய்தித்தாளில் தனது கட்டுரைகள் எழுதியதற்காக ஆறு வருடம் தண்டனை விதிக்கப்பட்டார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் காந்திஜி பின்வரும் எந்த செய்தித்தாளில் தனது கட்டுரைகளை எழுதியதற்காக ஆறு வருடம் தண்டனை விதிக்கப்பட்டார்? சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. Answer B Young India. Young India தான் காந்திஜி எழுதின விடுது. சரியா? யங் இந்தியா. அடுத்த கொஸ்டின், முஜப்பூர் நீதிபதி கிங்ஸ்போர்ட் மீது வெடிகுண்டு வீசியவர் யார்? மிஜாப்பர்பூர் நீதிபதி கிங்ஸ்போர்ட் மீது வெடிகுண்டு வீசியவர் யார்?
சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் ஏ குதிரம் போஸ். குதிரம் போஸ். சரியா? அடுத்த கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் மாப்ளா கழகம் நடைபெற்ற இடம் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தோராம் ஆண்டில் மாப்ளா கழகம் நடைபெற்ற இடம் எது? சரியான answer answer B Kerala. Answer B Kerala. அடுத்த கொஸ்டின், ஆங்கிலேய ஆட்சியின் போது கொண்டு வரப்பட்ட பத்திரிகை தடை சட்டம் எது? ஆங்கிலேயர் ஆட்சியின் போது கொண்டு வரப்படப்பட்ட பத்திரிகை தடை சட்டம் எது? சரியான ஆன்சர் ஆன்சர் ஏ தாய்மொழி பத்திரிகை சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டாம் ஆண்டு. தாய்மொழி பத்திரிகை சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டாம் ஆண்டு. சரியா? அடுத்த கொஸ்டின், பின்வரும் கூற்றுகளில் சரியானவை எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? பின்வரும் கூற்றுகளில் சரியான எதுன்னு பாருங்க. பாருங்க, புகையிலை போர்த்துகீசியரால் முதன் முதலாக இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்டது. புகையிலை போர்த்துகீசியரால் முதன் முதலாக இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்டது. சரி. அடுத்த கொஸ்டின், புகையிலை உற்பத்தியில் இந்தியா மூன்றாவது இடத்தை பெறுகிறது. புகையிலை உற்பத்தியில் இந்தியா மூன்றாவது இடத்தை பெறுகிறது. ரைட் தான். இந்த மூன்றாவது கொஸ்டின், இந்தியாவில் புகையிலை உற்பத்தி செய்யும் மாநிலங்கள் தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகம். இந்தியாவில் புகையிலை உற்பத்தி செய்யும் மாநிலங்கள் தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகம். கரெக்ட் தான். அப்போ ஆன்சர் சரியான ஆன்சர் டி தான். ஒன்று ரெண்டு மூன்று மூன்றுமே கரெக்ட் தான். சரியா? அடுத்த கொஸ்டின், அணு ஆயுத தடை ஒப்பந்தம் கையெழுத்தான ஆண்டு என்ன? அணு ஆயுத தடை ஒப்பந்தம் கையெழுத்தான ஆண்டு என்ன? சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு தான் அணு ஆயுத தடை ஒப்பந்தம் கையெழுத்திட்டிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், உலக நீதிமன்றம் எந்த நாட்டில் உள்ளது? உலக நீதிமன்றம் எந்த நாட்டில் உள்ளது? சரியான ஆன்சர் பாருங்க. Answer C Netherlands. Answer C Netherlands. அடுத்த கொஸ்டின், ஐக்கிய நாடுகள் கழக தலைமையகம் எங்குள்ளது? ஐக்கிய நாடுகள் கழக தலைமையகம் எங்குள்ளது? சரியான ஆன்சர் பாருங்க. Answer D New York. Answer D New York. The question, பொருத்தமற்ற இணையை கண்டுபிடி. பொருத்தமற்ற இணையை கண்டுபிடின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? பொருத்தமற்ற இணை இதுன்னு பாருங்கள். சரியான ஆன்சர் வந்து பி தான். சரியா? மாகாணங்களில் சட்டமன்றங்கள் ஏற்படுத்தப்பட்டது, இதுதான் தவறானது. சரியா? மற்றெல்லாம் ரைட்டு. இந்திய அரசு செயலாளர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு ரைட்டு. மத்தியில் ஈரவை சட்டமன்ற அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாவது ரைட் தான். மாகாண தன்னாட்சி அறிமுகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அது ரைட் தான். சரியா? அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்ற புகழ்பெற்ற நூலை எழுதியவர் யார்? இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்ற புகழ்பெற்ற நூலை எழுதியவர் யார்? சரியான ஆன்சர் வந்து answer C Dadabhai Naoroji. Dadabhai Naoroji. அடுத்த கொஸ்டின், விநாயக் தாமோதர் சர்வாக்கரின் குரு யார்? விநாயக் தாமோதர் சர்வாக்கரின் குரு யார்?
சரியான ஆன்சர் வந்து ஆன்சர் ஏ, பால கங்காதர திலகர் தான் அவரோட குரு, பால கங்காதர திலகர். சரியா? ஆன்சர் ஏ. அடுத்த கொஸ்டின், சுதந்திர இந்தியாவில் நில சீர்திருத்த நடவடிக்கைகளில் ஒரு பகுதியாக இடைத்தரகர்களை தரகர்களை ஒழிப்பதற்கான சட்டம் முதன் முதலில் ஆலோசிக்கப்பட்டது எங்கன்னு கேட்டிருக்காங்க. சுதந்திர இந்தியாவில் நில சீர்திருத்த நடவடிக்கைகளில் ஒரு பகுதியாக இடைத்தரகர்களை ஒழிப்பதற்கான சட்டம் முதன் முதலில் ஆலோசிக்கப்பட்டது எங்கே அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் வந்து ஆன்சர் டி, சென்னையில் தான் முதன் முதல்ல ஆலோ ஆலோசிக்கப்பட்டது. சென்னை, ஆன்சர் டி. சரியா?